ು ಯೋಗಿ ಮತ್ತು ಇಂದಳಿತ ಪತಂಜಲಿ ಸಮಿತಿ ವತಿಯಿಂದ ಶುಕ್ರವಾರ ನಡೆಯಲಿರುವ ಪತಂಜಲಿ ಯೋಗ ಶಿಕ್ಷಣ ಸಮಿತಿ ಚಳ್ಳಕೆರೆ ಶಾಖೆ ವತಿಯಿಂದ ಹತ್ತನೇ ಅಂತಾರಾಷ್ಟೀಯ ಯೋಗ ದಿನಾಚರಣೆ ಅಂಗವಾಗಿ ನಗರದ ಪ್ರಮುಖ ರಸ್ತೆಗಳಲ್ಲಿ சள்ளக்கெரே பத்தஞ்சலி யோக சிபிர வத்திய ஜாக்கா நிறுத்தோ யோக எல்லா ரோக்கிக்கும் ரமபாணவாக்கி ஜீவனத்தில் பிரதியொரு ரோகிங்க தூர இடி பிரதியும் பத்தஞ்சலி சத்திய உச்சிபிரே கல்சலாக இதில் பாகவசுவே ஜனரில் ஜாகி வெள்ளம்பெளிக் பதஞ்சலி யோக ரோட்டலாக விவி மனோகர் சிவனாக ஜெயராம் மாகண ஜிவி பிரகாஷ்